ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பன்னீர் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பன்னீர், புதினா, மல்லி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா தூள், தக்காளி, கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் சோம்பு போட்டுக்கோங்க. பொரிஞ்சோன்னே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிக்குங்க. நல்லா வதங்கின உடனே பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ அதில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டும் மேஷ் ஆகி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக சீக்கிரம் வதங்கி தண்ணி சுண்டி வந்துடும். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகட்டும். அதில் கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். அதையும் நல்லா வதக்கி முடித்தோன்னே அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளே போட்டுக்கலாம். தனித்தூள் தேவையில்லை. கலந்து அரைச்சி வச்சுருக்கதை போட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் மல்லி, புதினா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எல்லாம் வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். இப்போ அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சு அதில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக விட்டு எடுத்து கடைசியாக அதில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டு அதையும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம்.